காளையார் கோவிலில் தை திருநாளை முன்னிட்டு தமிழரின் பாரம்பரிய கலை நிகழ்ச்சி கொண்டாட்டம். ஏராளமான சிறுவர்கள் மற்றும் பெண்கள் ஆர்வத்துடன் பங்கேற்று கண்டு களிப்பு. சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலில் தனியார் மியூசிக் அகாடமி சார்பில் தை திருநாளை முன்னிட்டு தமிழரின் பாரம்பரிய கலை நிகழ்ச்சி கொண்டாட்டம் நடைபெற்றது. இதில் தமிழரின் பாரம்பரிய கலையை மீட்டெடுக்கும் முயற்சியாக தப்பாட்டம், கரகாட்டம், ஒயிலாட்டம், சிலம்பாட்டம், சாட்டைக்குச்சி ஆட்டம், மாடாட்டம், குதிரை ஆட்டம், கட்டைக்கால் ஆட்டம், கரகாட்டம், மயிலாட்டம் போன்ற கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இளைய தலைமுறையினர் கண்டு களிக்கவும் இது போன்ற கலையை கற்றறிந்து அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும் முயற்சிக்காக இந்நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறுவர்களுக்கான விளையாட்டுப் போட்டிகளும் பெண்களுக்கான பூக்கட்டுதல், கோலப்போட்டி, மியூசிக் சேர், கபடி போன்ற போட்டிகளில் ஆர்வத்துடன் பங்கேற்று உற்சாகத்துடன் விளையாடி மகிழ்கின்றனர்.
அந்த கட்டத்தில் நாலு பேர் நாலு கட்டம்.
Hello check.
தானானே தானானே தானனே தன தானானே தானானே தானனே தானானே தானனே தன தானானே தானனே. பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை பார்த்து பார்த்து பாட்டு பாடுறான், என்ன கசடு பள்ளிய பார்த்து பார்த்து பாட்டு பாடுறான். மகிழ்ச்சி காத்திருந்தேன் ஓ வரவுக்காகத்தான், எப்பத்தான் வருவீங்க?
கலைகளை உங்கள் மத்தியில் வழங்கிக் கொண்டிருப்பது.
ஆரோ ஜெசிகா.
இல்லை வரவும் வேற எங்க வைக்கிறது?